கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் கௌரவ அமைச்சரை அன்பாக அழைக்கின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒரு விஜயம் ஒன்றை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இந்த பாராளுமன்றத்திலே நான் நினைக்கிறேன் கடந்த நவம்பர் மாதத்திலே இருந்து குடிநீர் வழங்குவதை, குடிநீர் என்றது மனிதனுடைய ஒரு அடிப்படை தேவை. இந்த குடிநீர் வழங்குவதை பற்றி பல சந்தர்ப்பங்களில் இந்த பாராளுமன்றத்தில் நான் பேசியிருக்கின்றேன். இன்று நீங்கள் உன்னிச்சையை பற்றி சொல்றீங்க, உங்களுக்கு வழங்கியிருக்கிற தகவல் தவறு. ஒட்டுமொத்த உன்னிச்சையிலே 50 வீதத்துக்கு நீங்கள் தண்ணி வழங்கி இருக்கிறீங்கன்னு சொல்றீங்க, 217 கனெக்ஷன் சொல்றீங்க. சரி, அதை நான் வாதிட வரவில்லை. ஆனால் ஏறாவூர் பட்டு, பட்டிப்பல, போரதீவு பட்டில, காக்காச்சியட்டு, இப்படி பல பிரதேசங்களிலே குடிநீர் வழங்குவதற்கான, அதாவது we can't even see in the horizon a proper plan to provide drinking water to these families. அந்த அடிப்படையிலே நான் என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் மாவட்டத்துக்கு ஒரு விஜயத்தை மேற்கொண்டு உங்களோட ஆபீசர்ஸை அழைத்து, இதில் சில இடங்கள் இருக்கின்றது அம்பாறை மாவட்டத்தினூடாக தண்ணி வழங்க வேண்டும் என்று சொல்றார்கள், சில இடங்கள் இருக்கின்றது நீங்கள் குறிப்பிட்டது போல உயரம் கூட. அப்ப அது எல்லா இடத்துக்கும் வேறு வேறு வகையான பேக்கேஜ் மாடல் ஒன்று நாங்கள் சொல்லி கம்யூனிட்டி வாட்டர் சப்ளை சர்வீஸ் ஒன்றை செய்து அதை பிரதேச சபையில் ஒப்படைக்க வேண்டும். என்னுடைய கேள்வி என்னென்று சொன்னால் கௌரவ அமைச்சர் அவர்களே, 23,000 மில்லியன் கியூலோயாக்கு தண்ணி கொண்டு போறதுக்கு ஒதுக்கணும் உங்களுக்கு 4000 பேருக்கு ஏன் மட்டக்களப்புல இருக்கிற மக்களுக்கு குடிநீர் வழங்குறதுக்கு அதே நிதியை நீங்கள் ஒதுக்க முடியாது? இதான் என்னுடைய கேள்வி. இரண்டால், ஏன் எங்களுடைய மக்களுக்கு குடிநீர் சம்பந்தமான ஒரு அடிப்படை தேவை, இதுக்கு நிதி இல்லை?
ගරු ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
ගරු කතානායකතුමනි, ප්‍රශ්නය අහලා අවසන් කරනවා.
ඔව්.
அந்த வகையிலே என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், ஏன் உங்களுடைய அரசாங்கம், உங்களுடைய பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் இருக்கின்றார், அவர் போற இடங்கள்ல இலங்கை தமிழரசு கட்சியை பற்றி பேசிக் கொண்டு போறார். அவங்களுடைய ஊழல், குடும்பத்தோட சம்பந்தப்பட்டவருடைய ஊழலை பற்றி நாங்கள் பேச வரவில்லை. அவர் இங்க அவர் தான் கூட பேச வேணும். ஏன் கிவுல்லோயா திட்டத்துக்கு நிதி ஒதுக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஏன் ஒரு கம்யூனிட்டி வாட்டர் சப்ளை ப்ராஜெக்ட்டுக்கு உன்னிச்சைக்கோ வாதாக்கள் மன்றத்துக்கோ நிதி ஒதுக்க முடியாதுன்றதான் என்னுடைய கேள்வி.
ගරු මන්ත්‍රීතුමා
நன்றி.